வணக்கம், உங்கள் ராஜா வழக்கறிஞர், கோவையிலிருந்து. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் ஒரு புளிய மரத்தின் கதை. இந்த புத்தகத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். வழக்கம் போல் புத்தகத்தினுடைய கதை சொல்கிறேன்னு சொல்லி வீடியோவை தள்ளிட்டு போயிடாதீங்க, இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வழக்கம் போல் இந்த புத்தகத்தினுடைய கதையை நம்ம சொல்ல போகிறதில்ல. இந்த புத்தகத்தின் மூலம் சுந்தர ராமசாமி ஐயா அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பதிவு பண்ண போகிறோம். இந்த புத்தகம் 1966 எழுதியிருக்காங்க. இது என்ன பேசுது அப்படின்னா, இந்த காலத்தில் உள்ள நவீன அரசியலை மிக தெளிவாக தெள்ள தெளிவாக பேசுகிற நாவல் தான் இந்த ஒரு புளிய மரத்தின் கதை. இந்த நவீன அரசியல்னு சொல்ல வர்றது குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்குல்ல திமுக அரசியல், இதை அப்படியே அப்பட்டமாக சொல்கிற விஷயந்தான் இதில் இருக்குது. இந்த புத்தகத்தில் 177வது பக்கத்தில் சுந்தரராமசாமி ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, செய்தித்தாள்கள் பத்திரிகை அப்படி என்றாலே தேவடியாத்தனம் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, இந்த புத்தகத்தின் வாயிலாக ஐயா சுந்தர ராமசாமி சொல்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது எப்போ சொல்கிறாங்க? 1966. யோசிச்சு பாருங்கள், இப்போ ஒரு இளைஞர் காவல்துறையினால் அடித்து கொல்லப்பட்டாங்க. இங்கே இருக்கிற பத்திரிக்கை, இந்த டிபேட் நடத்துகிறவங்க எவனா ஒரு பத்திரிக்கை யாரா ஒருத்தவங்க அதை பற்றி எதாவது பேசுனதா நமக்கு தெரிஞ்சிருக்கா? நானும் பார்க்கல, நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க நண்பர்களே. ஆனால் இதே ஒரு யூபியில் ஒரு கிளவி புல்லு தடுக்கி விட்டு கீழே விழுந்துருச்சுன்னா, இவனுங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகை வந்து ஒரு 10 நாள் டிபேட் நடத்துவானுங்க. புரிஞ்சது இல்லைங்களா? இதே தான் இந்த புத்தகத்தில் அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? செய்தித்தாள்கள் பத்திரிகை என்றாலே தேவடியாத்தனம் பண்ணுவாங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இப்போ நடக்குது இல்லையா அரசியல். இந்த திமுக பண்ணும்ல, திமுகவுக்கு சப்பக்கட்டு கட்டுற ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, உதாரணத்துக்கு இந்த நடிகர் சூர்யா இருக்கான்ல அவன், அந்த திருமுருகன் காந்தி, அந்த மாதிரி ஏகப்பட்ட இந்த கோவன், அப்படி ஏகப்பட்ட பேர் சுற்றி மனுஷன் இந்த ஒருத்தன் சுற்றிட்டு திரிவானு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சுற்றிட்டு திரியிறானுங்க இல்லையா அந்த கோபாலபுரத்து கேட்டையே. அதே மாதிரி இந்த நாவலில் ஏகப்பட்ட அந்த இயக்கங்கள், அவன் இந்த சோத்துக்கு இயக்கங்கள் ஆரம்பித்து நடத்துவான்ல, ஒரு கட்சியை புகழ்ந்து பாடிட்டு ஒரு கட்சியை தோக்கடிக்கிறதுக்கு வேலை செய்வான்ல, அந்த அரசியலில் இதில் மிக தெள்ள தெளிவாக இதில் இவர் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையால் இந்த நாவலை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த மாதிரி இந்த சில்லற அரசியல் பண்ணுவாங்கல்ல, ஒரு ஜாதி இருந்தால் அங்கே மெஜாரிட்டி ஜாதி இருக்கிற இடத்துல நிற்க வைக்கிறது, அந்த மெஜாரிட்டி ஜாதியிலே 2 பேரை நிறுத்தி வச்சு அந்த ஓட்டை பிரிக்கிறது, அந்த மாதிரி முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் முஸ்லீமை நிறுத்துறது, இல்லை அப்படின்னாக்கா அங்கே முஸ்லீம் ஓட்டு வந்துடக்கூடாதுன்றா இன்னொரு முஸ்லீமை நிறுத்தி ஓட்டை பிரிக்கிறது. இந்த அரசியல் எல்லாமே இந்த நாவலில் பேசப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. வழக்கம் போல் நம்ம நாவலுடைய கதையை சொல்லுவோம். இந்த டைம் இந்த நாவல், இந்த சுந்தர ராமசாமி ஐயா இந்த நாவல் மூலம் என்ன பேசுனாங்கங்கிற விஷயத்தை இதில் நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை தள்ளி விடாமல் முழுசாக பாருங்கள். இந்த நாவல் ஒரே மைய கருத்து என்னன்னா, ஒரு புளிய மரத்தினுடைய அதை சுற்றி நடக்கக்கூடிய கதையைத்தான் இந்த நாவல் முழுக்க சொல்கிறாங்க. ஏறக்குறைய இது ஒரு 222 பக்கம் வருது. அதில் முதல் ஒரு 100 பக்கம் ஒரு சுமாராக போகுது. மீதி இருக்கிற அந்த 122 பக்கம் இருக்கு இல்லையா, டாப் கியரில் போகுது. ஏன்னா இந்த அரசியலை பேசப்படுறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. அந்த வகையில் இது வாய்ப்பு கிடைக்கும்போது படித்து பாருங்கள். நான் இது நிறைய பரிந்துரை பட்டியலில் பார்த்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு படிக்கும்போது என்ன இதை எந்த அளவுக்கு புகழ்ந்திருக்காங்களேன்னு நினச்சேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாமோதர ஆசான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கதை கதையாக சொல்லிட்டு போகிறாரு இந்த நாவலில். அதான் ஃபஸ்ட்டு தொடக்கம். அப்போ என்ன இந்த நாவலுடைய கதை அப்படின்னா, ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு குளத்தங்கரையில் இருக்குது. அப்புறம் அந்த குளத்தெல்லாம் மூடிட்டு எப்படி ஒரு மகாராஜா வரும்போது அந்த குளத்தை மூடிடுறாங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்க. இப்போ எப்படி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்தால் ரோடெல்லாம் பஞ்சர் போட்டுட்டு இருப்பானுங்க இல்லையா, அந்த இதையே இந்த நாவலில் பேசப்படுது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இந்த நவீன அரசியலை தெள்ள தெளிவாக மிக அற்புதமாக எளிய நடைமுறையில் விளக்கியிருக்கிறாரு ஐயா சுந்தர ராமசாமி ஐயா அவர்கள். ஆகையால் இது ரொம்ப நீங்கள் விரும்பி வாய்ப்பு இருந்தால் படிங்க. இன்னொன்று, ஆமாம், இந்த தேர்தல் ரெண்டு தேர்தல் இதில் வருது. அந்த அந்த மாதிரி அந்த ஒதுக்குப்புறமாக புளிய மரம் இருக்கு இல்லையா, அது காலப்போக்கில் மருவி அது முனிசிபாலிட்டி மாதிரி வந்து புளிய மரம் ஜங்ஷனாகவே அந்த இடம் மாறிடுது. அந்த அளவுக்கு நவீனமாக மாறிடுது. அதில் அந்த மரத்தடி கீழே இருக்கிற அந்த கடை நடத்துவாங்கள்ல, அந்த அரசியல், அங்கே இருக்கிற ரெண்டு பேர், ஒரு முஸ்லீமு ஒரு தாமுங்கிற ஒரு கேரக்டர், இவங்களுக்குள்ள போட்டி பொறாமை, இது நடந்து இது ஏற்பட்டு அதனுடைய அரசியல் வரைக்கும், தேர்தல் அந்த முனிசிபாலிட்டிக்கு நிற்கிற தேர்தல் வரைக்கும் இந்த நாவலில் பேசப்படுது. இந்த தேர்தல் முறையில் தான் இப்போ நடக்கக்கூடிய இந்த திமுக அரசியலை அதில் தெள்ள தெளிவாக அப்படியே எழுதியிருக்கிறாங்க 1966இல். அதனால் வாய்ப்பு கிடைச்சா படிங்க. நன்றி, வணக்கம்.